மானிட மகனின் மாட்சியில் வலப்பக்கத்தில் நிற்பதற்கு பெரிய தகுதி எதுவும் தேவையில்லை. சிறிய எளிய வழிகள்தான் தேவைப்படுகிறது. பிப்ரவரி 19ஆம் தேதி 2024 திங்கள்கிழமை. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தி நிகழ்வு நமக்கு உணர்த்துவது ஒரே ஒரு செய்தியைத்தான். மானிட மகனின் மாட்சியில் வலப்பக்கத்தில் நிற்பதற்கு பெரிய தகுதி எதுவும் தேவையில்லை. சிறிய எளிய வழிகள்தான் தேவைப்படுகிறது. அவை உன் மீது அன்பு கூர்வது போல அடுத்தவர் மீதும் அன்பு கூர்வது, பசித்தோர்க்கு உணவு அளிப்பது, தாகமுள்ளோர்க்கு தண்ணீர் கொடுப்பது, ஆடை இல்லாதோர்க்கு ஆடை தருவது, நோயுற்றோரை சந்திப்பது, சிறையிலிருப்போரை சந்திப்பது போன்ற எளிய செயல்கள்தான். இத்தகைய மனநிலையில் வாழ்வோர்க்கு மட்டுமே நிலை வாழ்வும் மானிட மகனின் அரியணையில் இடமும் கொடுக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து நாமும் அதன்படி வாழ முயல்வோம். ஆமேன்.